நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை மொழியே அப்படிங்கிற தலைப்பில், அதாவது பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய முதல் செய்யுள் பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். தலைப்பு அன்னை மொழியே. அதனுடைய ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவரை பற்றி முதல்ல பார்த்துடலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரினுடைய கனிச்சாறு அப்படிங்கிற தொகுதி ஒன்றில் இருக்கக்கூடிய தொகுப்பில் இருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் நமக்கு பாடமாக இடம்பெற்றுள்ளது. என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்தாய் வாழ்த்து முந்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிறது தான் பாடமாக இருக்குது. தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகங் உலகெங்கும் பரப்பக்கூடியவர் பாவலரேறு. இவரினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரை ராசமாணிக்கம். இவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகுவஞ்சி, பள்ளிப்பறவைகள் இந்த நூல்களெல்லாம் எழுதியிருக்கிறாரு. இவரினுடைய திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது அப்படின்னே சொல்லலாம். இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. நம்ம செய்யுள் பகுதியை பார்க்க போகிறோம். அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிறது தான் தலைப்பு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணி மேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவமே. பாட்டின் பொருளை பார்க்கலாம். அன்னை மொழியே அழகு நிறைந்த செழுந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே அப்படிங்கும் பொழுது முன்னை அப்படின்னா பழமை, பழமைக்கு பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலகப் பேரரசே, மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே அப்படிங்கும் பொழுது மண்ணுலகத்து பேரரசே. தென்னன் மகளே அப்படின்னா பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, திருக்குறளால் மேன்மையான பெருமைக்கு உரியவளே, இன்னரும் பாப்பத்தே இனிமையான பத்துப்பாட்டே, பாப்பத்தே அப்படின்னா பத்துப்பாட்டே, என் தொகையே அப்படின்னா எட்டு தொகையே, நற்கணக்கே நற்கணக்கேங்கிறது நல்ல பதினெண் கீழ்கணக்கே, மண்ணும் சிலம்பே நிலைத்த சிலப்பதிகாரமே, மணிமேகலை வடிவே, வடிவே அப்படின்னா அழகு, அழகான மணிமேகலையே. முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவமே. பொங்கியெழும் நினைவுகளால் தலை வணங்கி வாழ்த்துகின்றோம். அடுத்து அடுத்த பாடல் பாருங்க. செப்பரிய நின் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் உள்ள பாடல். செந்தமிழே உள் உயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் முந்தை தனி புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழ் உரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூள செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே. செந்தமிழே செழுமை மிக்க தமிழே, உள் உயிரே எமக்கு உயிரே, செப்பரிய நின் பெருமை எந்தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை எம் தமிழ் நாக்கு எப்படித்தான் விரித்துரைக்குமோ. முந்தை தனி புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழ் உரையும் பழம் பெருமையும் தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழ் உரையும் எமக்குள் உன்மேலே பற்றுணர்வை எழுப்புகின்றன. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூள செந்தாமரை தேனை குடித்து சிறகு ஆர்ந்த அந்தும்பி, அந்தும்பி அப்படின்னா வண்டு, அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடும் அதுபோன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூண்டு உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம்.